மாபெரும் சபையினில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும். மாபெரும் சபையினில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும். ஒரு மாசு குறையாத மன்னவன் இவனென்று, ஒரு மாசு குறையாத மன்னவன் இவனென்று போற்றி புகழ வேண்டும், போற்றி புகழ வேண்டும். உன்னை அறிந்தால், நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம். உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலை வணங்காமல் நீ வாழலாம். காலத்தில் அழியாத காவியம் தர வந்த மாபெரும் கவிமன்னனே, காலத்தில் அழியாத காவியம் தர வந்த மாபெரும் கவிமன்னனே, உனக்கு தாயொரு மொழி சொல்லுவேன். உணர்ச்சியில் விளையாடும் உன்னத கவிச்சிங்கம் தளர்ச்சியில் விழலாகுமா? மகனே சந்தனம் சேராகுமா? பல்லக்கு பரிவாரம் படையுடன் முடிச்சூடல் சொல்லுக்கு விலையாகுமே? மகனே உன் தோளுக்குள் புவியாடுமே. ஊருக்கு கதை சொல்வோர் உள்ளத்தை வதை செய்தால், ஊருக்கு கதை சொல்வோர் உள்ளத்தை வதை செய்தால் சீர்பெரும் கவிவாடுமே? மகனே தெய்வத்தின் முகம் வாடுமே. சிங்கத்தின் கால்கள் பழுதுபட்டாலும் சீற்றம் குறைவதுண்டோ? சிங்கத்தின் கால்கள் பழுதுபட்டாலும் சீற்றம் குறைவதுண்டோ? சிந்தையும் செயலும் ஒன்றுபட்டாலே மாற்றம் காண்பதுண்டோ? மாற்றம் காண்பதுண்டோ? தங்கத்திலே ஒரு குறையிருந்தாலும் தரத்தினில் குறைவதுண்டோ? உங்கள் அங்கத்திலே ஒரு குறையிருந்தாலும் அன்பு குறைவதுண்டோ? கால்கள் இல்லாமல் வெண்மதிவானில் தவழ்ந்து வரவில்லையா? யானை படை கொண்டு சேனை பலவென்று ஆள பிறந்தாயடா, புவி ஆள பிறந்தாயடா. அத்தை மகளை மணம் கொண்டு இளமை வழி கண்டு வாழ பிறந்தாயடா, வாழ பிறந்தாயடா. தங்க கடியாரம் வைரமணியாரம் தந்து மணம் பேசுவார், பொருள் தந்து மணம் பேசுவார். மாமன் தங்கை மகளான மங்கை உனக்காக உலகை விலை பேசுவார், உலகை விலை பேசுவார்.